எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlog video பார்க்க போகிறோம்னா, சமையல் வீடியோ இன்றைக்கி எதுவும் பார்க்க போகிறது இல்லைங்க. எங்கள் ஊர் கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் தேனி வந்து 2 வருஷமாச்சு. 2 வருஷத்தில் இந்த வருஷம்தாங்க ரொம்ப பனி அதிகமாக இருக்குது. அப்பா ரொம்ப நடுக்கம் கொடுக்குது. பகல்லையே பார்த்தீங்கன்னா நான் வேலையை முடிச்சுட்டு பேசாமல் பெட்டு மேலே ஏறி உட்காந்துக்கிறவேன், அந்தளவுக்கு ஜில்னஸாக இருக்குது. உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ காலையிலேயே பார்த்தீங்கன்னா நான் படி எல்லாமே முன்னாடி எல்லாம் கழுவி விடும்போது அப்படியே ஜில் ஐஸ் தண்ணி மாதிரி இருந்துச்சுங்க. ரொம்ப பனியாக இருந்துச்சு. அதோட எந்திரிச்சு சரி நம்ம கழுவணுமேன்னு கழுவி விட்டேன். இந்த வீடு சுத்தம் பண்ணணும், வீடு மாப் போட்டு எடுக்கணும். ஒரு ரூம் மாப் போட்டு எடுத்துட்டேன். இன்னும் இந்த ஹால், இன்னொரு ரூம்பு, கிச்சன் ரூம்பு எல்லாம் மாப் போட்டு எடுக்கணும். பாருங்கள் நீங்களே எப்படி இருக்குன்னு. இப்போ ரொம்ப பனியாக இருக்குது. கதவை திறக்கலாம். கதவை அடைச்சி விட்டுமே பார்த்தீங்கன்னா ஜில்னஸாக இருக்குது. பாருங்கள், கேட்டெல்லாம் லாக்லேயே தான் இருக்கும். கதவெல்லாம் அடைச்சி விட்டுருவேன், திறக்கவே மாட்டேன். பாருங்கள், இங்கே பாருங்கள் பனி மூடி எப்படி இருக்குன்னு. இப்போ மணி 8 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போயுமே எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த சைடு அந்த மலையே தெரியலை பாருங்கள், அந்த அளவுக்கு மூடி போய் இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக கழுவி விட்டேன். காலையில் 6 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு கழுவி விட்டாச்சு ஃபுல்லாக. படி எல்லாமே நியூஸ் பேப்பருக்கு எடுத்துடலாம். செடி சூப்பராக வளர்ந்துருக்கு. கற்பூரவள்ளி, புதினா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடி பைல்ஸ்க்குன்னு சொன்னாங்க, அது தூதுவளை. நல்லா இப்போ ஒரு மாதம் கூட இன்னும் ஆகலைங்க, நல்லா வளர்ந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா இந்த முத்து மாமனுக்கு முத்து செடி. இது வைக்கவே இல்லை, அதுவாக தானாக முளைச்சிருக்கு. இன்னும் புதினா பிடுங்கவே இல்லை. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபுல்லாக கழுவியாச்சு. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். பனி ரொம்ப ஓவர் பனியாக இருக்குது. உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சொல்லுங்கள். எம்மா நிற்க முடியலைங்க வெளியில். அயன் பண்ண துணி நேற்று வந்து கொடுத்தாங்க, இன்னும் எடுத்து வைக்கல, எடுத்து வைக்கணும். இன்னும் ஃபுல்லாக மாப் போட்டு விடணுங்க வீடு. இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்குது. மாப் மட்டும் தான் போடணும், துவைக்கலை. நான் 2-3 நாள் கழிச்சு தான் பெட்டு வர எல்லாம் துவைக்கணும். பாருங்கள், ரூம்பெல்லாம் அப்படியே ஏதோ தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன், இன்னும் துடைக்கணும். என் பையன் படிக்கிற டேபிள் சின்னவன், அங்கே தான் உட்காந்து படிப்பார் துரை. இந்த ரூம்பு க்ளீன் பண்ணியாச்சுங்க, தொடச்சிட்டேன், மாப் போட்டு எடுத்துட்டேன். இந்த ஹாலு கிச்சன் ரூம் தான் துடைக்கணும். அப்பா ரொம்ப பனியாக இருக்குது, என்னால் நிற்கவே முடியல வெளியில். சொட்ரு போட்டிருந்தேன் நைட்டு, இப்போ காலையில் தான் இங்கே கலக்கிட்டேன். பாருங்கள், அரிசி வேறு ஊற வச்சுருக்கேன், இன்னும் ஆட்டணும். கருப்புளுந்து ரேஷன் அரிசி. இன்னொரு அரை மணி நேரத்துக்கு நம்ம வீடெல்லாம் மாப் போட்டு எடுத்துட்டு அப்படியே கிரைண்டரில் போட்டு விடணுங்க. கிரைண்டரில் போட்டு விட்டால் 2 மணி நேரம் ஆகுது. என்ன தான் பண்ணுறது, கிரைண்டரை தான் மாற்றணும். இது பார்த்திங்கன்னா நாங்கள் மொதல் இருக்கும்போது மொதல் இருந்த இடத்துல தண்ணி ஊற்றி வைப்போம் மண்பானையில். இங்கே வந்ததுலேருந்து ஊற்றி வைக்கவே இல்லைங்க. இப்போ தான் பார்த்திங்கன்னா மேலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் பனி ரொம்ப அதிகமாக இருக்கிறனால நான் பார்த்திங்கன்னா ஊற்றி வைக்கலை. தண்ணி பகல்லையுமே ஜில்னஸாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் இன்னும் ஒரு மாதம் ஆகட்டும், அதுக்கப்புறமா ஊற்றி வச்சுக்கிறலாம் அப்படின்னு வச்சு விட்ருக்கேன். இன்னும் மேலே எடுத்து வைக்கணும். இந்த கிச்சன் ரூம் எல்லாமே சுத்தம் பண்ணணும். அங்கே எப்படி இருக்குன்னு மேலே ஸ்லாப் பேப்பர் எல்லாமே என் பையன் வந்து போன வாரம் மாற்றி விட்டான். எல்லாம் தூசி அடித்து எல்லாமே ஒன்று எல்லாம் விளக்கணும். அந்த சம்படை எல்லாமே சுத்தம் பண்ணணும். கசகசன்னு தான் இருக்குது. நான் சரி பொங்கல் டைம் பார்த்து நிற்கிறலாம் அப்படின்னு தான் அப்படியே விட்டுருக்கேன். நீங்கள் பொங்கலுக்கு சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா என்னன்னு சொல்லுங்கள். நான் அடுப்படி மட்டும்தான் அங்கே சுத்தம் பண்ணணும், மற்ற ரூம் எல்லாமே சுத்தம் பண்ணியாச்சு. இதுதாங்க இன்றைக்கி காலை வேலை. பார்த்திங்களா, என் பையனுக்கு தோசை ஊற்றி சாப்பிட விட்டு அனுப்பிச்சி விட்டாச்சு. நாங்களும் தோசை தான் ஊற்றி சாப்பிடணும். எங்கள் மாமா வரவும் சூடாக ஊற்றி சாப்பிடணுங்க. இனி ஏதாவது சாம்பார் ஏதாவது வைக்கணும் தோசைக்கு. நான் மாவு போட்டு எடுத்து விட்டு வரவங்கள எங்கள் மாமா வரவங்கள ரெடி பண்ணணும். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.